அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் சனிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இனிய புதிய மாத பிறப்பு வாழ்த்துக்கள்ங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, நியூ இயர்க்கு விஷ் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னாக்க, ஒவ்வொரு நாளுமே நமக்கு சிறப்பாக அமையணுங்க. அந்த மாதிரி இந்த மாதமாவது உங்களுடைய கஷ்டங்கள் விலகணும், உங்களுடைய கண்ணீர் மாறணும், அதுக்கு கடவுள் உங்களுக்கு துணை வரட்டுங்க. அந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கலியுக நாயகி. இந்த கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய வாராகி அம்மனை வழிபாடு செய்வது சிறப்புங்க. பொதுவாக உங்களுடைய குணம் எப்படி தெரியுமா? காவலுக்கு நிற்கக்கூடியவங்க நீங்கள். நண்பர்களாக இருக்கட்டும், வீட்டில் கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், இந்த மாதிரி சிம்ம ராசிகள் எந்த ஒரு உறவாக நீங்கள் இருந்தீங்கனாலும் உங்களால் மற்றவர்களுக்கு பாதுகாப்பு தான். அந்த வகையில் தான் சொல்லப்போனாக்க குடும்பத்தை ஆட்சி செய்கிறது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய நன்மைக்காகவும் பாடுபடக்கூடியவங்க நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னாக்க வாராகி அம்மாவுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. நிறைய குழப்பங்கள்ல ஆட்கொண்டுட்ருக்கீங்க, சில பிரச்சனைகளை வந்து தலையில் போட்டுட்டு ரொம்ப உழட்டிட்டு இருக்கீங்க. மன அழுத்தத்தில் என்ன செய்கிறோம் கூட தெரியாமல், சில சமயங்களை எங்கே போகிறோம் வரோம் கூட தெரியாமல் இருக்கீங்க. பெண்களாக இருந்தாக்க ரொம்ப கஷ்டம், அழுது மாளலை மேடம், அந்த அளவுக்கு கஷ்டம் உங்களுக்கு இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாமே மாறணும்னா வாராகி அம்மாவுடைய வழிபாடை இந்த ஜூன் மாதத்தில் முதல் நாள் இந்த நாளில் வந்துட்டு மேற்கொள்ளுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். உங்களை நோக்கி வரக்கூடிய கஷ்டங்களை விலக்கி கொடுப்பாங்க, உங்களுக்கு காவலாக வந்து நிற்பாங்க. இவங்களுடைய நாமத்தை ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி போற்றின்னு இவங்களுடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. சொல்லும்போது உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல்கள் நடக்கணும், நடக்கக்கூடாது, அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை மனசார நினச்சிக்கிட்டு சொல்லி முடிச்சுட்டு நம்மளோட வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த அம்மாவுடைய வழிபாட்டை இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு நான் இன்னும் சில வழிமுறைகளை கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த நாள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அதை முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. மனசளவில் யாருக்குமே துரோகம் நினைக்காத உங்களுக்கு ஏன் கஷ்டம் ஆட்கொண்டுட்ருக்கு?
ஒரு நாள் ரெண்டு நாள் ஓகே மேடம், ஒரு நாளாச்சு என் வாழ்க்கையில் ஆஹா அப்படின்னு வாழ்கிறேனா அப்படின்னா கிடையாது. பரிதாபமாக இருக்குது மேடம், என்ன நினச்சா எனக்கே போய் கண்ணாடி மாடி நின்னோம் அப்படின்னாக்க நமக்கு மட்டும் ஏன் இந்த கடவுள் இப்படி சோதனை கொடுக்குறாருன்னு தோணுது மேடம். உண்மைதாங்க. இந்த நிலையை மாற்றணும் அப்படின்னு பல சமயங்களில் நீங்களும் மற்றவங்கள மாதிரி மாறணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுருக்கீங்க. ஆனால் உங்களுடைய பிறவி குணத்தை உங்களால் மாற்ற முடியல. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னாக்க தங்கமான குணம். தங்கத்தை வந்து நீங்கள் நீட்டினாலும் சரி, துண்டு துண்டாக உடைச்சாலும் சரி, நெருப்பில் போட்டு வாட்டினாலும் சரி, அதோட குணம் மாறாது. அந்த மாதிரி தான் நானும் கெட்டவனாக மாறுறேன்னு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களால் முடியாது. சரி எதுக்குங்க இதெல்லாம், நம்ம உழைச்சி சாப்பிட்டுட்டு போவோம். சரி எதுக்குங்க இதெல்லாம், பரவாயில்ல நம்ம கஷ்டப்பட்டாலே அவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கட்டுமே அப்படின்னு தான் நீங்கள் வாழுவீங்க. இந்த விஷயம் உண்மை தானே சிம்ம ராசி. நான் பல சமயங்களில் சொல்லியிருக்கேன் உங்களோட கேரக்டரை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நல்ல விதத்தில் அமையும். அதுக்கான பலன்களை வந்துட்டு நம்ம கூடிய விரைவில் பார்க்கலாம். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த முதல் நாள் எப்படி இருக்குன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. மனசளவில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். இப்போ தான் சொன்னேன், ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா அப்படின்னு தான் நீங்கள் ஒவ்வொரு நாளையும் கடந்துட்டு வரீங்க. ஆனால் அந்த ஜூன் மாதத்தை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஏன்னு சொல்லட்டுமா? நிறைய செலவுகள் வந்துட்டுருக்கு இல்லையா? ஸ்கூல் செலவு, காலேஜ் செலவு, பொதுவாகவே மருத்துவ செலவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஜூன் மாதத்தின் பொறுத்து கிடையாது. ஒரு மாதத்துடைய தொடக்கம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எப்போவுமே ஒவ்வொரு மாதத்துடைய தொடக்கமும் உங்களுக்கு சஞ்சலத்தை கொடுத்துக்கிட்டு தான் தொடங்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. இதனால் எப்படி இருந்தாலும் அதை மாற்றுவதற்கான சூட்சுமத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஸோ மனதளவில் சோர்வு ஏற்படும். அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க. உங்களை வந்து நீங்கள் ஆன்மீகத்தில் நான் மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களில் வந்துட்டு மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. சோர்வாக இருக்கீங்க அப்படின்னாக்க குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இல்லை மேடம் அவங்களால தான் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸே, அவங்களால தான் நான் இப்போ சோர்ந்து போய் உக்காந்துருக்கேன் அப்படின்னாக்க நேராக உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நேராக உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு சென்று கொஞ்ச நேரம் மனசுக்கு அமைதியாக சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு உட்காந்துட்டு வாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்த சில உதவிகள் வந்து தாமதமாக கிடைக்கும் கிடைக்கும் ஆனால் தாமதமாக கிடைக்கும். அதனால் பயன் இல்லை இல்லையா? தக்க சமயத்தில் கிடைக்கக்கூடியது தானே உதவி. ஸோ ரொம்ப வந்துட்டு அடுத்தவங்களுடைய உதவியை நாடாதீங்க, அவங்கள வந்து நம்பவும் நம்பாதீங்க. நான் பல சமயங்களில் சொல்லியிருக்கேன், உங்களால் மற்றவங்களுக்கு உதவி, ஆனால் மற்றவங்களால ஒரு நாளும் உங்களுக்கு உதவியே கிடையாது. உபத்திரங்கள் வேணால் வந்து சேரும். இப்படி உங்களுடைய தேவைக்காண்டி ஒரு உதவியை நாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு இடத்துக்கு பத்து இடத்துக்கு உதவியை தேடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஏன்னா நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்த இடத்துலேருந்து வரக்கூடிய உதவி வந்து தாமதமாக வரும். இதனால் நம்ம சில வாய்ப்புகளவே இழக்க நேரிடலாம். அடுத்தவங்களுடைய சிந்தனைகளில் குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்துட்டு சரி செஞ்சுக்கோங்க. உடன் பிறப்புகளாலையும் இந்த நாளில் அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்களில் பொறுமையை கையாள்வது ரொம்ப நல்லது. உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரி நிறைய விஷயங்கள் வியாபாரத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை கொஞ்சம் சரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வியாபாரத்தை தக்க வச்சுக்கலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் சில கட்டங்கள் உங்களுக்கு சரியில்லை. உங்களுடைய வாக்கு, உங்களுடைய பேச்சு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நிதானம் தேவை. மற்றவங்களுடைய மறைமுகமான பேச்சுக்களால் சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். உங்களை தூண்டி விடுற மாதிரி, உங்களை கோவப்படுத்துகிற மாதிரி, உங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிற மாதிரி நிறைய சூழ்ச்சிகள் வந்துட்டு பின்னிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆட்படுற மாதிரி கோவப்பட்டுடாதீங்க. கோபம் அப்படின்னாக்கா அது உங்களுக்கு எதிரி. மேலும் இந்த நாளில் நிறைய அலைச்சல்களை சந்திக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்க தான் செய்யுது. அந்த அலைச்சல்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும், அது முடியும் முடியாது அப்படிங்கிறத நீங்களே கணிக்கக்கூடியவங்க தான். அப்படி தெரிஞ்சதை முடியும் அப்படின்னாக்கா அந்த அலைச்சலை வந்துட்டு மேற்கொள்ளுங்க. அலைச்சலாக இருந்தாலும் அந்த விஷயம் அனுகூலமாக முடியும். முடியாது அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அந்த அலைச்சலை வந்துட்டு எடுத்துக்காதீங்க, விட்டுடுங்க. மேலும் இந்த நாளில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை வீம்பாக செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் முன்னாடியே சொன்னேன், மற்றவங்க வந்து உங்களை தூண்டி விடுவாங்க, உங்களை மாட்ட விடுறது தான் அவங்களுடைய நோக்கம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை செய்யாதீங்க. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்கள் ஏதாவது போகியே ஆகணும், ரொம்ப தூரம் பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னாக்கா தயவு செஞ்சு இந்த நாளில் ஒத்தி போடுங்க. பணியிடங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. நகைச்சுவாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் பட்டதெல்லாம் பேசிட்டீங்க அப்படின்னாக்கா அதுவுமே உங்களுக்கு சிக்கல்களை உண்டாக்கும், பகையை உண்டாக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க எங்கும் கவனம், எதிலும் கவனம். பேச்சுகளில், செயல்பாடுகளில், வர இடத்துல, போகிற இடத்துல, வண்டி வாகனத்தில் போகிறப்போ, நம்மளுடைய உடைமைகளை வைத்திருக்கிறப்போ எல்லாத்துலேயுமே கவனமாக இருங்க. விழிப்புணர்வாக நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு நாளுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாளில் ஏதாவது முக்கியமான முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த அவசர முடிவுகளை தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. காரியங்களில் பொறுமையை மிக அவசியமாக கையாளுங்க. செலவுகளால் உங்களுடைய கையிருப்பு குறையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் எப்பவும் போலவே இருந்தாலும் பணியாட்களால், உங்ககிட்ட வேலை செய்வங்களால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னாக்கா, படைத்தளபதியாக இருந்த வாராகி அம்மனை வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். இன்றைக்கி நிறைய விஷயங்களில் எங்கும் கவனம் எதிலும் கவனம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். இதுக்கு உற்ற தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா வாராகி அம்மனுடைய வழிபாடு தான் தவறாமல் மேற்கொள்ளுங்க. காலையிலேருந்து சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜையில் எப்பவும் போலவே தீப தூப ஆராதனை காட்டி பூஜை செஞ்சு வாராகி அம்மனுக்குன்ட்டே ஒரு புதுசாக ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து அதில் வந்து நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. தீப ஒளியிலே வீட்டில் வந்துட்டு வாராகி அம்மனோட படம் இருந்தாலும் சரி, வாராகி அம்மனுடைய சிலை இருந்தாலும் சரி, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்தபத்தமாக வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செய்யுங்க. அவங்களுடைய நாமத்தை வந்து சொல்லுங்கள். காலையில் ஏஞ்சதுமே முடிஞ்சதுன்னா குளித்து முடிச்சுட்டு உங்கள் வீடுகளில் நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வாராகி அம்மனுடைய ஸ்லோகம் ஒலிக்க விட்டுட்டு உங்கள் பூஜையை செய்யுங்க. நிஜமாக சொல்கிறேன், இன்றைக்கி வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை ஒருபோதும் பாதிக்காது. சரிங்களா? தவறாமல் செய்யுங்க சிம்ம ராசிக்காரங்களே. சில பேருடைய சீண்டல்கள்னால நிறைய சிக்கல்களை சந்திச்சிட்டு இருக்கீங்க, அதுவும் விலகி ஓடும். உங்களுக்கு எதிரின்னு ஒருத்தன் இருந்தா அப்படின்னா அவன் காணாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த நாளில் வாராகியம்மன் உங்களுக்கு துணையாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் ஒரு படி மேலே சொல்லணுன்னாக்கா, இந்த நாளில் நீங்கள் வீட்டில் வந்துட்டு வாராகியம்மனை வழிபாடு செஞ்சுட்டு போகிறீங்களா, நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வாராகியம்மனுடைய ஃபோட்டோஸையோ வாராகியம்மனுடைய பேரையோ கண்டிப்பாக பார்ப்பீங்க. இந்த விஷயம் நடந்தது அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவிடுங்க. நான் காத்துக்கிட்டு இருக்கேன் உங்களுடைய ஆன்மீக கமெண்ட்ஸ்காண்டி. ஸோ நிறைய விஷயங்களில் மாற்றத்தை கொடுப்பாங்க. இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா அவங்களே உங்களுக்கு துணையாக வருவாங்க. புரியுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல நீங்கள் தான் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் தேவையில்லாத வம்பு சண்டை பக்கத்து வீட்டில், குடும்பத்தில், கணவருடைய வீட்டில், இப்படி நீங்கள் எதுவுமே செஞ்சுருக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் மேலே தவறான பழி சுமத்தி வம்பு வழக்குகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாக்கா பொறுமையை கையாளுங்க. அவங்க பண்ணுற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கோபப்படுத்தணும் தான், நீங்கள் வெடிக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. அதுங்க வந்தாலும் சரி, அவங்க பேசினாலும் சரி, கத்திக்கிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுடுங்க. ஸோ அவங்கள மனுஷனாக நினச்சா மட்டும்தான் நம்ம ரியாக்ட் பண்ணணும். நம்மளை தேடி வரக்கூடிய பிரச்சனையை வந்துட்டு அது ஒரு மனுஷன் இல்லை அப்படின்னு கூட நினச்சிக்கோங்க, தவறே கிடையாது. என்னடா அப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. சில சமயங்களில் நம்ம இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தோம்னா தான் நம்மளுடைய வாழ்க்கையே நம்ம வந்து நிம்மதியாக வாழ முடியும். ஸோ இந்த நாளில் ஆன்மீகத்தின் வழி நடந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மனசுக்கு அமைதி கிடைக்கும், மகிழ்ச்சி நிலைக்கும், நிறைய விஷயங்களில் வெற்றி உண்டாகும்.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களோட அதிர்ஷ்டமான திசைங்க கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. இந்த நாளில் இந்த நேரம் ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். அந்த வகையில் மகம் நட்சத்திரத்திற்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்வாக உணர்வீங்க. அதில் கொஞ்சம் மாற்றம் வேணும். அடுத்த வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மேலும் சொல்லணுனாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்களில் இழுபறி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனம் வந்து ஒரு நிலையிலே இல்லாமல் தடுமாற்றம் அடைவீங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது மகம் நட்சத்திரம். அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளுங்க. நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். இன்னும் சிறப்பாக சொல்லணுனாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தந்தையின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்க. ஒரே வரியில் சொல்லணுனாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாளில் உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் மறையும். அடுத்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப பெரியவர்களால் காரிய அனுகூலம் உண்டாகுங்க, அவங்களுடைய ஆலோசனையின் காரணமாக. அடுத்ததான் விழிப்புணர்வுடன் செயல்பட்டீங்க அப்படின்னாக்க வெற்றி உண்டு. உங்களுடைய வேலைகளில் கவனம் கொள்வது ரொம்ப அவசியம். அதுவும் உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது சிறப்பு. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு கவனம் தேவைப்படுது, பொறுமை தேவைப்படுது, பேச்சுக்களில் நிதானம் தேவைப்படுது. மேலும் வண்டி வாகனத்தில் போகிறப்பவும் வரப்போவும் கவனமாக டிரைவ் பண்ணுங்க. மற்றவங்க யாராச்சும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலே அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு இருக்கிறத தவிர்த்துடுங்க. இல்லை உங்ககிட்ட ஏதாவது பஞ்சாயத்து வருது அப்படின்னாலையும் தயவு செஞ்சு அதுக்கு வந்துட்டு நீங்கள் ஒத்துழைச்சி அந்த பஞ்சாயத்தில் இன்வால்வ் ஆகாதீங்க. இல்லைங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிடுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் தவிர்த்துடுங்க. உங்களால் முடியாது ஒன்றுமே கிடையாது. கடவுள் அருளால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல விதமாக அமையணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ வாராகி அம்மனே போற்றி போற்றி. வையகம் செழிக்க, உங்கள் வாழ்க்கை வளமாக, உங்களுடைய வார்த்தைகள் பலிக்க, உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறி வர, உங்களுடைய நினப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாக, செல்வ செழிப்பு மேலோங்க, நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக மாற, உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியை கொடுக்க வாழ்த்துக்கள்ங்க. உங்களுக்காக நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன்.